அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி அன்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. அதே போலவே ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் ரிஷ ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரை நீடிக்கின்றது. ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் இருக்கின்றது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியில் உள்ள நான்கு கிரகத்தின் சேர்க்கை யோகத்தை கொடுக்க போகிறது. ரிஷபராசிக்கு இந்த மாதம் முதல் நாளே இரண்டு முக்கியமான கிரகங்கள் இடம் மாறின. இந்த இரண்டு கிரகங்களின் சஞ்சாரம் ரிஷபராசிக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. ஜூன் ஒன்று முதல் பதினான்கு வரை ரிஷபராசியில் புதன் பகவான் பெயர்ச்சியும், ஜூன் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் முப்பதிலிருந்து கடகராசியிலும் புதன் சஞ்சரிக்கின்றார். ஜூன் பன்னிரண்டு வரை ஆட்சி பெற்று ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஜூன் பதிமூன்று முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். இதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மேலும் குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். சூரியன் மிதுன ராசியில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் புதன் வீட்டில் மற்றும் புதன் சுக்கிரனுடன் இணைகின்றன. மேஷ ராசியில் செவ்வாயின் சஞ்சாரமும் நடைபெறுகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் மட்டும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெரும்பாலும் கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கடந்த காலங்களில் எதிர்கொண்ட செலவுகள், நெருக்கடிகள் குறையலாம். வருமானம் அதிகரிக்கும். பலவிதமான வாய்ப்புகளும் தேடி வரும். வாழ்க்கை திருப்தியாக மகிழ்ச்சியாக மாறும். குடும்பம், குழந்தைகள் வழியில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். செலவுகள் குறையும். சேமிக்கவும் தொடங்கலாம். விபரீத ராஜயோகம் ஏற்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அலுவலக வேலை செல்பவர்களுக்கு அதிகமான வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த நேரத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் நல்ல வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு மிக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வேலையில் பெரிய லாபத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்வது விரயஸ்தலத்தில் ஒரு சில செலவுகளை ஏற்படுத்துவது போல இருந்தாலும் விபரீத ராஜயோகமானது ஏற்படுகிறது. இதனால் எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் கலவையான பலன்களே கிடைத்து இருக்கும். இந்த நேரத்தில் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்காமல் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். முதல் இரண்டு வாரங்கள் திசை தெரியாமல் எங்கோ செல்வது போலவும் ஒரு சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் நீங்கள் காண்பீர்கள். இந்த காலம் கொஞ்ச நாட்களில் மாறிவிடும். முதல் பாதி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான பலன்கள் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில தேவையற்ற இடத்திற்கு மாற்றப்படலாம் அல்லது அதிகமான வேலை சுமையையும் நீங்கள் சுமக்க வேண்டி இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். மறைமுக ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். பணிகளில் அதிக கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது, எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் பற்றி வரவில் கவனமாக இருங்கள். பெரிய அளவில் கடன் கொடுக்க வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசி வசூலிக்க வேண்டியதாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஜூன் பத்தொன்பது முதல் வக்ரம் அடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அன்னையரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகிறது. இதுவரை உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் ஜூன் பத்தொன்பது முதல் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சாரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரனும் அமையும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகள் நிறைவேறும். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். லாபஸ்தான ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி லாபம் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சியும் வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சனி பகவான் வக்ரம் அடைவதால் அரசு அலுவலகர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். மேலும் பரிகாரமாக இந்த பௌர்ணமி திதியானது வெள்ளிக்கிழமை காலை தொடங்கி சனிக்கிழமை காலை முடிவடைகிறது. பெரும்பாலான கோவில்களில் ஆனி மாத பௌர்ணமி அன்று அபிஷேக பௌர்ணமி பூஜைகள் நடைபெறும். எனவே வெள்ளிக்கிழமை காலை சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போலவே அம்பாள் துர்க்கையம்மன் வழிபாடு, அன்னதானம் செய்வது சிறப்பு.
பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உள்ளன. வைகாசி மாத பௌர்ணமி அன்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி தான் உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். இந்த பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரை இருக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் இருக்கின்றது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.